நான் ஒரு வலைதளம் பார்க்க நேர்ந்தது. அந்த வலைதளத்துல ஒருத்தர் இஸ்லாமியராக உட்கார்ந்து ஒருத்தர்ட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாரு. நீங்க எப்படி சிலை வணக்கம் பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதான் நாங்க சிலையை பார்த்து வணங்குறோம்னு அவர் சொல்றாரு. உடனே ஒரு போட்டோவை அவர் கேட்டா காமிக்கிறார் அவர்கிட்ட. இது நீங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவர் நான் இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் டக்குன்னு சொல்லிட்டு இவர் போட்டோவே திரும்ப காட்டுறாரு. காட்டின உடனே இது நான் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இன்னொரு போட்டோ தொப்பி போட்ட மேனிக்கு அவர் இருக்கிற ஒரு போட்டோவை காட்டுறாரு. அது நீங்க தானா அப்படின்னு கேட்டா அது நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப நீங்களே நீங்க தொப்பியை போட்ட உடனே நீங்க இல்லைன்னு சொல்லும் போது எப்படி யாரோ உருவாக்குன ஒரு சிலையை நீங்க இறைவன் சொல்லிட்டு வணங்குறீங்க, அதனால சிலை வணக்கம் கூடாதுன்னு அவர் ஒரு இஸ்லாமியராக உட்கார்ந்துகிட்டு அதை சொல்றாரு. இது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற பொழுது குரான்ல மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. சூரத்துல் காஃபிரூன என்று அதுக்காகவே ஒரு சூறாவே இறங்கி இருக்கு. அவரவர்கள் மார்க்கம் அவரவர்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு. நீங்க வந்து இறை தூதராக நாங்க உங்களை அனுப்பிச்சிருக்கோம், நீங்க இறை தூதை எடுத்து வைக்க வேண்டியதுதான் உங்க கடமைன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த இஸ்லாமியர் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலும் சமூகங்களுக்கு மத்தியிலும் குழப்பத்தை உருவாக்குவதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இஸ்லாமியர் செய்வது வன்மையான கண்டனத்துக்குரியது.